ட்ரால் பண்ணல. முன்னாடி பழைய படங்கள் பழைய விஷயங்களை எடுத்து கூட ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேபி இது இப்போ இருக்கிற ஒரு நையாண்டின்னு வச்சுக்கோங்க. நம்மளும் இதெல்லாம் சின்ன வயசுல வேற ஃபார்மில் அதை கிண்டல் பண்ணியிருப்போம், கார்ட்டூனாக இருந்திருக்கும், எல்லாம் பேசியிருப்போம், கிண்டல் பண்ணிப்போம். அதெல்லாம் நடக்கிறது தான். அது அங்கங்கே இருக்கிற ஒரு வாழ்க்கை. அது அந்த அந்தந்த காலகட்டத்துக்கு அது வேற ஒரு பரிணாமத்துக்கு போதே ஒழிய அது இல்லாத ஒன்று எல்லாம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் இருக்கிறது ஒன்று தான். நம்ம ஒன்று பண்ணணும். நீங்கள் இதை இப்படி தான் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. பொது வெளியில நம்ம வெளியிடுறோம், அது அவங்க வேற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க, அதையும் சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் விமர்சனங்கள் பேர்லையும் சில பேசுவாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுக்கு எல்லாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி தான் என் படத்தை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நான் படம் எடுத்து கொடுத்துட்டோம், இல்லை ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், இல்லை சமையல் செஞ்சு கொடுத்துட்டோம். மற்றபடி அதை டேஸ்ட் பண்ணுறவங்களோ பார்க்குறவங்களோ அது அவங்களுடைய கருத்து. அதை இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட வேலை. மேபி அவங்க சொன்னாங்கன்னா எங்கள் படத்தில் அது இருக்கு போல இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம சரி பண்ணிக்க தான் முயற்சி பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன், ஊர் வாயை மூட முடியாது, உளவாயை தான் மூடலாம். அதனால ஸோ நம்ம கிட்ட இருந்து வர விமர்சனங்களுக்கு ஓகே, நம்மளை என்ன சரி பண்ணிக்கலாம், பெட்டராக பண்ணலாம் யோசிக்க பெட்டர்.
Last question.
Last முடிச்சு
ஆனா டைரக்டர் சார் சொன்னாரு, இந்த படம் வந்து பாக்குறப்ப எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் அப்படின்ட்டு. சார், கதை கேட்குறப்ப ஆக்ட் பண்றப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் கனெக்ட் ஆச்சு?
எனக்கு எவ்வளோ கனெக்ட் ஆகுங்கிறது படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நாங்கள் இந்த படத்தில் வந்து மூணு புஸ்தகம் இருந்தால் வெளியிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். Thank you so much. வாழ்த்துக்கள் Balaji
Sir hero sir, hero sir, இங்கே பரோட்டா மாஸ்டராக நடிச்சிருக்கீங்க.
sir. சொல்லுங்கள் சார்.
சமையலுக்காக ஏதாவது ஹோட்டலில் போய் கற்றுக்கிட்டீங்களா எப்படி சார்?
சார், என் ஆஃபீஸ்லேயே பக்கத்தில், என் ஆஃபீஸ் விரும்பாக்கத்தில் சார், பக்கத்தில் ஒரு ஹோட்டல்ல இருந்து அவங்க மூடின ஹோட்டலோட ப்ராப்பர்ட்டி இருந்தது, பரோட்டா கல் இருந்தது. மாஸ்டர் வர வச்சு ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் சார். நான் பரோட்டா போடுவேன் சார். நான்
Thank you sir. Sir அப்புறம் ஹோட்டல்
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். இந்த மாதிரி எனக்கு இனிமே வந்து என்னம்மா இல்லைம்மா அதுதான் ட்ரை பண்ண.
சார்
அது ஒரு நாள் இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க, நீ தான் சாப்பிட்ட, என் ஆஃபீஸ் எல்லாம் சாப்பிட்டாங்கம்மா, இந்த சாரும் சாப்பிட்டாரு. இந்த தண்ணிக்கு போல தர்பூ தர்பூசணி பரோட்டா வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் பைனாப்பிள் பா ட்ரை பண்ணோம், அது திரிஞ்சு போச்சுமா, அது வேலைக்கு ஆகல. ஸோ அதனால் இந்த மாதிரி
சார் ஹீரோ சார், இன்னொரு கேள்வி. ஹோட்டல் பேர் வந்து உங்கள் தங்கச்சி பேரில் இருக்கு, அதை உங்கள் பேர் வைக்க சொல்லி நீங்கள் டேரக்டர்கிட்ட கேட்கலையா ஹோட்டலுக்கு பேர்?
ஆ ஆண் எப்பவுமே தியாக மனப்பான்மை கொண்டவன் சார். ஆண் தான் நேசிக்கும் பெண்களுக்காக தான் சகோதரியோ தாயோ மனைவியோ மகளோ அவர்கள் பேரில் வச்சு அவங்கள மனம் குளிர வைக்கிறது தான் நம்மளுடைய சந்தோஷம் சார். அதனால ஸோ ராகவர்தினி பேரரசி ஆனதான் படத்தில் பிரச்சனை சார். அது அது ப படம் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
சார் பாண்டியராஜன் சார், இங்கே இங்கே சார் லெஃப்ட்.
எங்கிட்டு உங்க ஆ, எனக்கு ரைட்டு.
ஆ சார்
சரி,
இந்த தலைவன் தலைவி டைட்டில் அதுவே ரொம்ப கேட்சியாக இருக்குது. அது மாதிரி உங்களோட படத்தில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளங்கள், இவ்வளோ பெரிய வச்சு வேலை வாங்குறது எப்படி? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் சார். கடைசியாக ஒரு சீன் ஒரு அவர் கூட மனசில் நிற்கிற மாதிரியான கேரக்டர் வைஸும் சரி, அந்த பேர் வைஸுமே சரி, அதுக்கான அந்த ஹோம்ஒர்க் பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அது ஒவ்வொரு கதை எழுதும் போதும் இந்த படத்தில் பத்து கேரக்டருக்கு மேலே இல்லை ஒரு அஞ்சாறு கேரக்டருக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு தான் எழுதுவேன். ஆனால் அது நிறைய வந்து வந்து சேர்ந்துருது. அப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கேரக்டருக்கு ஒரு முக்கியத்துவம், ஏன்னா நம்மளை நம்பி வந்திருக்காங்க. அது ஒரு சீனா ரெண்டு சீனாங்கிறது இங்கே முக்கியமே கிடையாது. ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து நிறைய படங்களில் ஒரு சீனு நடிச்சுட்டு ஒரு படம் ஃபுல்லாக நடித்தவங்கள விட பேர் வாங்கிட்டு போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு சீனில் இல்லை ரெண்டு சீனில் அவங்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக அதில் ஒரு ரைட்டிங்காக நான் ஷூட்டிங் போகிறது ரொம்ப ஈஸியாக எடுத்துருவேன். ஆனால் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னால் ரைட்டிங் வந்து நான் அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்குவேன். ஃபஸ்ட்டு ஒரு வெர்ஷன் எழுதுவேன், அது ரெண்டாவது வருஷன் மூணாவது வருஷனா இப்போ அந்த தலைவன் தலைவி வந்து பதினெட்டாவது வருஷம் தான் படமாக எடுத்திருக்கோம். நான் சேதுபதி சார்ட்டே காமிச்சேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒன்று தோன்றதுல தோன்றது பூரா எழுதிடுறது, அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் ஃபில்டர் பண்ணுறது, அப்புறம் அதுக்கு மூணாவது வருஷனில் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஹீரோ ஹீரோயினை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போகிறது, அப்புறம் அடுத்தடுத்த கேரக்டர்னா லேயர் லேயராக ஒரு டைம் எடுத்துக்குவேன். எழுத்துக்கு தான் எனக்கு அதிகம் டைம். ஏன்னா ஷூட்டிங் எனக்கு ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போகிற போகிறேன்னா எனக்கு நான் கிளா ஸ்கிரிப்டில் எனக்கு பேப்பர் வந்து தெளிவாக இருக்குது எனக்கிட்ட, அதனால வந்து நான் ஈஸியாக போயிடுறேன். ஓ ஓடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் எனக்கு ஷூட்டிங்க்கு முன்னால் ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து நான் தெளிவாக கேரக்டர் எழுதுறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது.
டேரக்டர் சார், அப்புறம் விஜய் அண்ணா நீங்களும் இப்போ வந்து நீங்கள் டைட்டில் வச்சுக்கிறீங்க, பின்னாடி ஒரு ஹார்ட்டின் வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
எப்பவுமே ரெண்டு ரெண்டு பேரும்
அது ரெண்டு கத்தி வச்சுருக்கீங்க. எப்பவுமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்தால் கரண்டி ஏதாவது ஒரு சட்டி தான் பறக்கும். கத்தி வச்சுக்கிறீங்க எதனால?
வார்த்தை கத்தி மாதிரி சார், குத்தி கிழிச்சிரும் சார், பார்த்து பயன்படுத்தணும் சார்.
ஏன்னா அப்புறம் வந்து
அதை சொல்லுவாங்க சார், தீனால் சுட்ட புண்ணு உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு, அந்த மாதிரி தான் சார்.
ஏன்னா அப்புறம் வந்து பரோட்டானா
நீங்கள் கவிஞர் சார், நீ கவிஞர், நீ நீ பேசுங்க சார், நீ கவிஞர் சார்.
அது திருக்குறள்
எனக்கெல்லாம் வராது சார், இந்த வார்த்தை ஜாலம்லாம் வராது சார்.
இல்லை சார், இல்லை இல்லை யார் ஒரு ஒரு படத்துக்கு மொத்தமாக எழுதி முடிச்சுட்டு
ஏன்னா அப்புறம் வந்து ஏன்னா அப்புறம் வந்து பரோட்டானா தமிழ் சினிமாவில் சூரி. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வேதால வந்து நீங்கள் எப்படி பரோட்டா சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. இப்போ இதில் வந்து எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுப்பீங்களோ?
தர்மதுரையில் பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் டாக்டரை வந்து. ஆமாம்மா இல்லை சார், என்ன பதில் சொல்லி முடிக்கல, அடுத்து நீங்கள் தான் சார். இல்லைங்க சார், எனக்கு ஒரு நிமிஷம் சார்.
வச்சு நடந்தது. அது அது ஃபேமிலி படங்கள் பற்றி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்லிக்கிறேன். சேட்டலைட் ரேட்டிங் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடும்ப படம் கடைக்குட்டி சிங்கம் தான் விஜய் டிவியில் இதுக்குள்ளே அதுக்கு அதிகமான டிஆர்பி ரேட்டிங் பெற்ற படம். அதே மாதிரி விஸ்வம் சமீ விஸ்வாசமும் சமீப காலத்தில் சன் டிவியில் அதிக அதிகமான டிஆர்பி ரேட்டிங் பெற்ற படம். அதனால குடும்ப படங்கள் வந்து நம்ம அவங்க ஃபேமிலி ஆடியன்ஸை நம்ம வந்து ஏதோ கம்மியாக மதிப்பிடுற மாதிரி இருக்கு. நீங்கள் வால்ட் டிஸ்னி எப்படி வளர்ந்தது? வால்ட் டிஸ்னி வளர்ந்தது குடும்பத்துக்காக பட படத்தினால தான் வால்ட் டிஸ்னி வந்தது. நீ அவங்க ஸ்டோரிஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே நிறைய நம்ம ஆதி காலத்து கதை முறைகளை விற்று தான் அவங்களே ஸ்டோரிஸ் பண்ணுறாங்க, கதைகள் பண்ணுறாங்க, கதைக்களங்கள். அதனால உங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் இது அவங்க அவங்க சொன்ன மாதிரி அமைதியான ஷூட்டிங். அதுவும் நீங்கள் அந்த பூண்டி கருப்பர் கோயில்லாம் போனீங்கன்னா ரொம்ப அற்புதமான கோயில், அதான் யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்க.
சார் ப்ரொடியூசர் செந்தில் சார், உங்களுக்கு தான் அந்த கேள்வி. இப்போல்லாம் வந்து ப்ரொடியூசர் வர்றது அவர் பையனை நடிக்க வைக்கிறதுக்கு இல்லை, அவர் நடிக்கிறதுக்கு அப்படி தான் வராங்க பெரும்பாலும். நீங்கள் ஆள் பார்த்தீங்கன்னா ஜிம் பாடி ஹைட் வெயிட்டாக பயங்கரமாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு வில்லன் கேரக்டர், அப்புறம் அப்படியே மெல்ல ஹீரோ இல்லை அப்படி பண்ண ஐடியா இருக்கா? ஏன்னா இன்றைக்கெல்லாம் இல்லை இல்லை ஒரு ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் நான்.
இல்லை இல்லை இல்லைங்க,
ஏன்னா அப்பா தாத்தா வழியில் அதெல்லாம் வேணான்னு இருக்கீங்களா இது? ஏன்னா எங்களை மாதிரி யூடியூபர்ஸுக்கு இன்றைக்கி ஒரு முகம் ஏதாவது ஸ்க்ரீனில் காட்டினோம்னா மார்க்கெட் நல்லா என்ன ரிவ்யூ நல்லா போட்டாலும் கெட்டதாக போட்டாலும் நூ முந்நூறு பேர் ஐநூறு பேர் தாண்ட மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கே சினிமா மாஸ் தேவைப்படுது. இன்றைக்கி வெளியில் வந்து நடிகராக இருந்தால் தெரிகிற அளவுக்கு மற்றவங்க தெரிய மாட்டேங்கிறாங்க. அந்த ஐடியா
நடி நடிப்புக்கு திறமை வேணும். நான் வந்து விளையாட்டு வீரராக இருந்தேன். நான் தமிழ் ஒலிம்பிக் அசோசியேஷன் பொருளாளராக இருக்கிறேன், கூடைப்பந்து சங்க தலைவராக இருக்கிறேன், ரக்பி தலைவராக இருக்கிறேன் இந்தியாவுக்கு. அதனால் நம்ம வந்து விளையாட்டு பொது சேவைகள், நம்மளுக்கு பொருளாதாரம் படிச்சிருக்கு, உலக வர்த்தகம் படிச்சிருக்கு அமெரிக்காவில். நம்மளுக்கு என்றைக்குமே கதைகள் சொல், நம்ம வளர்ந்ததே சினிமா செட்டில் தான். காக்கி சட்டையிலேருந்து எல்லாம் குழந்தையா வந்து வளர்ந்து பார்த்த பார்த்துருக்கனால எங்கள் அப்பா வளர்ந்ததும் சினிமா செட்டில் தான், கல்யாண படத்துலேருந்து எல்லாமே. அதனால் எங்களுக்கு என்றைக்குமே நல்ல கதைகள் சொல்லணும். க சினிமா துறை நீங்கள் வந்து எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு ஒரு முதன்மை மாலையும் சினிமா துறையில் இருக்கிறது தமிழ்நாடு ஒண்டி தான். இன்னைக்கு வந்து மாடர்ன் தேட்டர்ஸ் பண்ணது யாரும் பண்ணதே கிடையாது. அன்னைக்கு வந்து அமெரிக்கா யூஎஸ்சி பல்கலைக்கழகத்துலேருந்து எல்லாரும் வந்து மாடர்ன் தேட்டர்ஸில் வந்து பயிற்சி எடுத்தாங்க. இவர் டங்கன் வந்து எங்கேருந்து எங்கேருந்து வந்தார்? வெளியிலேருந்து தானே வந்தார். நான் அதெல்லாம் மறந்துடும். இப்போ வந்து ஹைதராபாத் தூக்கி பிடிக்கிறீங்க. நீங்கள் தான் வந்து த தமிழ் கலாச்சாரம் அவ்வளோ பெரிய சிந்தனையாளர்கள் நம்ம தமிழ் சினிமாவில் இருந்திருக்கிறாங்க. அதனால் அதை நம்ம தான் விட்டோம். அதனால் அது நீங்கள் தான் வந்து தூக்கி அதை தூக்கி பிடிச்சி சொல்கிறேன். எல்லாமே ஹைதராபாத் ஹைதராபாத்ன்றீங்க. அன்னைக்கு சந்திரலேகா வந்து நாற்பத்தெட்டுலேயே பண்ணி எவ்வளோ படங்கள் இப்போ எட்டு லாங்குவேஜில் பண்ணாங்க, எட்டு மொழியில் பண்ணாங்க. அன்னைக்கு ஹாலிவுட் பட்ஜெட்டுக்கு சமமான பட்ஜெட் சந்திரலேகா. அது அது நம்ம தானே விட்டோம். நம்ம பேன் இண்டியாங்கிறது நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ எங்கள் வீனஸ் பிக்சர்ஸ் அவருக்கு வந்து அவர்களே அவர் வந்து பா பாலு புலிகதுன்னு ராஜ்குமார் படத்தை வச்சு இங்கே வந்து ஊருக்குள்ள பெண் பண்ணியிருக்காரு. அதே வந்து தெ தெலுங்குல வந்து மஞ்சியோடும் ஏனார் வச்சு பண்ணியிருக்காரு. அம்ஷக் வந்து ராஜேஷ் கண்ணா வச்சு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அமர் தீபம்ங்கிற படத்தை இந்தியாவில் அப்போ தேவானந்த் வச்சு எடுத்திருக்காங்க சிவாஜி ஃபிலிம்ஸ் கூட சேர்ந்து. ஸோ நிறைய விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம தான் வந்து பழைய இது கதையை நம்ம தூக்கி பிடிக்கிறது. ஹைதராபாத்காரங்க தூக்கி பிடிக்கிறாங்க, நம்ம பண்ணுறது கிடையாது. அதான் விஷயம்.
சார். சரி சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். ப்ரொடியூசர் செந்தில் சார் பேசுகிறப்போ, அவர் தான் பேசுனார்னு நினைக்கிறேன், பேசுகிறப்போ உங்களை வந்து டென்சில் வாஷிங்டன் ஏதோ சொன்னார், சைனாவில் ஹாங்காங்கில். அப்படி இப்போ இந்த மாதிரி படம் பண்ணுறப்போ அதையும் மனசில் வச்சு பண்ணுவீங்களா? ஏன்னா இப்போ இது ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, மகாராஜா அங்கே வந்து பெரிய லெவல் போயிருக்கு, அடுத்து அந்த ரசிகர்களுக்கு திணி போடணும் இல்லையா? இந்த படங்கள்லாம் அங்கே செல்லுபடி ஆகுமா?
சார் மகாராஜா அங்கே செல்லுபடியாகும்னு தெரியாது சார் எனக்கு. ஓகே, என் கிளைகள் எங்கே பறந்தாலும் வேறு என் மண்ணில் இருக்கிறது தான் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் அதனால் இது இது என் இடம், இது என் ஊர், என் மொழி, என் மக்கள். ஓகே, எப்போ படம் பண்ணாலும் என்னோட கணக்கு இங்கே தான் இருக்கும். என் ஊரில் என் மக்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்போம். மற்றபடி நான் ஹிந்தியில் படம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மொழி பேசுகிறவங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதானே ஒழிய. ஏன்னா அந்த அவங்களுக்கு அந்த வாழ்க்கை பழக்கம், நமக்கு இந்த வாழ்க்கை பழக்கம். ஸோ ஆனால் நான் என் ஊரில் படம் பண்ணும்போது அது என் மக்களோட தொடர்பில் இருக்கணும், அது கனெக்ஷன் பண்ணணும். இது இங்கே ஒரு படம் பண்ணி அது எல்லாருக்கும் போகிற மாதிரி அப்படின்னு யோசிக்கும். சில கதைகள் அப்படி அமையும். அந்த கதைகள்லாம் சில சமயம் இப்போ நீங்கள் பேன் இண்டியா ஃபிலிம் இங்கே பண்ணுறாங்க, கேட்டாங்க ஒரு சார் ஒரு கேட்டார் ஒருத்தர். சில கதைகள் வந்து எங்கே வேணால் அது பாட்டுக்கு பிரயாணம் பண்ண முடியும். சில கதைகள் அது மண் சார்ந்திருக்கு. இன்னமும் அங்கே போனால் நான் ஒரு நாள் விக்ரம் டப்பிங் போயிருந்தபோது ஒருத்தர், அவர் பீகார்காரர்னு நினைக்கிறேன், அவர் அங்கே வேலை பார்க்குற டப்பிங் சொல்லி வேலை பார்க்குறவர், அவர் கருப்பன் படத்தை வந்து ஃபோனில் தீவிரம் பார்த்துட்டு இருக்காரு. நான் அதோட அப்போ ஏன்னா ஏன் அப்போ என் படத்தை பார்த்துருந்தாரு, என்னை பார்த்தோன்னே சொன்னாப்புல உங்கள் படத்தை பார்த்துட்ருக்கேன்னு சொன்னார். ஏன்னா நம்ம எந்த படத்தையும் வந்து அதோட ரூட்டடாக அதோட மனசார்னு சொல்லும்போது அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகும். அதுக்கு இப்போ நம்ம காந்தாரை பார்க்கும்போது அவங்க எல்லாருக்கும் பிடிக்கல, பிடிச்சிருந்ததில்ல. அது அங்கே இருக்கிற எனக்கு அதுக்கு மேலே அந்த நாட்டார் தெய்வத்தை பற்றி தெரியாது. ஆனால் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அது அவ்வளோ கனெக்ட் ஆச்சு. இந்த மாதிரி எந்த ஊர் கதையாக இருந்தாலும் சரி, அது அந்த ஊரோட முழுக்க முழுக்க உயிரோடு இருக்குது, அந்த மண் சார்ந்து இருக்குன்னா அது உலகத்தில் எங்கே வேணால் போய் சேரும். என்ன குமாரா சார் ஒன்று அழகாக சொல்வார், லோக்கல் தான் ஃபாரின், அந்தந்த ஊரோட லோக்கல் தான் ஃபாரின் இல்லையா? அவ்வளோதான்.
விஜய் சேதுபதி சார்.
சார்
சார், இது உணர்வு சம்மந்தப்பட்ட உணர்வு சம்மந்தப்பட்ட
ட்ரால் பண்ணல. முன்னாடி பழைய படங்கள் பழைய விஷயங்களை எடுத்து கூட ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேபி இது இப்போ இருக்கிற ஒரு நையாண்டின்னு வச்சுக்கோங்க. நம்மளும் இதெல்லாம் சின்ன வயசுல வேற ஃபார்மில் அதை கிண்டல் பண்ணியிருப்போம், கார்ட்டூனாக இருந்திருக்கும், எல்லாம் பேசியிருப்போம், கிண்டல் பண்ணிப்போம், அதெல்லாம் நடக்கிறது தான். அது அந்தங்கே இருக்கிற ஒரு வாழ்க்கை, அது அந்த அந்தந்த காலகட்டத்தில் அது வேற ஒரு பரிணாமத்துக்கு போதே ஒழிய அது இல்லாத ஒன்று எல்லாம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் இருக்கிறது ஒன்று தான். நம்ம ஒன்று பண்ணணும், நீங்கள் இதை இப்படி தான் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. பொது வெளியில நம்ம வெளியிடுறோம், அது அவங்க வேற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க, அதையும் சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் விமர்சனங்கள் பேர்லையும் சில பேசுவாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதுக்கு எல்லாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி தான் என் படத்தை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நான் படம் எடுத்து கொடுத்துட்டோம், இல்லை ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், இல்லை சமையல் செஞ்சு கொடுத்துட்டோம். மற்றபடி அதை டேஸ்ட் பண்ணுறாங்களோ பார்க்குறாங்களோ அது அவங்களுடைய கருத்து. அதை இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட வேலை. மேபி அவங்க சொன்னாங்கன்னா எங்கள் படத்தில் அது இருக்கு போல இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம சரி பண்ணிக்க தான் முயற்சி பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன், ஊர் வாயை மூட முடியாது, உளவாயை தான் மூடலாம். அதனால ஸோ நம்ம கிட்ட இருந்து வர விமர்சனங்களுக்கு ஓகே, நம்மளை என்ன சரி பண்ணிக்கலாம், பெட்டராக பண்ணலாம்னு யோசிக்க பெட்டர்.
Last question.
ஆனா ஆனா டைரக்டர் சார் சொன்னாரு இந்த படம் வந்து பாக்குறப்ப எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் அப்படின்ட்டு.
லாஸ்ட் முடிச்சு
சார், கதை கேட்குறப்ப ஆக்ட் பண்றப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் கனெக்ட் ஆச்சு?
எனக்கு எவ்வளோ கனெக்ட் ஆகுங்கிறது படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நாங்கள் இந்த படத்தில் வந்து மூணு.